வணக்கம். திருவண்ணாமலையில் Virupaksha caves அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. இது ஒரு 3 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு trek மாதிரி போகணும். இந்த பாதையில் தான் போகிற மாதிரி இருக்கும். அங்கே போனோன்னே அதில் என்ன விசேஷம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். Skandhashram மற்றும் விருபாக்ஷா குகை அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இங்கே கார்பேஜ் எல்லாம் போடாதீங்கன்னு ஒரு சைன் போர்டு வச்சுருக்காங்க. மலையை நல்ல விதத்தில் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பாதை வழியாக தான் வரணும் இந்த விருபாக்ஷா கேவ்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு. ஸோ ஆட்டோவை அந்த கார்னரில் நிறுத்திடுவாங்க. இங்கேருந்து நடந்து வரணும். இந்த காம்பவுண்ட் வால்லாம் ரமணாசிரமத்துடைய பின்பகுதி தான் இப்போ நம்ம பார்க்குறது. ஸோ இப்போ விருபாக்ஷா கேவ்ஸ்க்கு நடக்கணுன்னா இப்படி இந்த பாதையில் நடக்கணும். போகலாம் அப்படியே. இந்த பாதை முழுவதும் இப்படி தான் போகுது. கொஞ்சம் பாறைகளை சமன்படுத்தி வச்சிருக்கிற மாதிரியான ஒரு பாதை தான். அண்ணாமலை வன வளர்ச்சி குழு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் பல லட்சத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கு. பலவிதமான பறவைகள், மான்கள், முள்ளம்பன்றிகள், மரநாய்கள், காட்டுப்பூனைகள் இப்படின்னு நிறைய நீரோடைகள் இதெல்லாம் புத்துயிர் பெற்று மலை வந்து செழிப்பாக இருக்குது. மரம் நடுறதுல, தீ அணைக்கிறதுல, செடிகளுக்கு நீர் ஊற்றுறதுல உதவுங்க அப்படின்னு ஒரு போர்டு பார்க்க முடியுது. போகிற பாதையில் இப்படி குட்டி குட்டியாக சிலைகள் செஞ்சு வச்சுருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ரமணர் பண்ணி வச்சுருக்காங்க. 13ஆம் நூற்றாண்டில் விருபாக்ஷ தேவா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு யோகி, அவர் வந்து இந்த குகையில் தியானத்தில் இருந்திருக்காரு. அதனால இந்த இடத்துக்கு Virupaksha caves அப்படின்னு பேர் வந்திருக்கு. ஆனால் இந்த குகை வந்து எப்படி பிரபலமானது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பயணம் செய்யும்போது நான் சொல்கிறேன். Skandhashram போகிற ரூட் அப்படின்னு ஒரு பாதை இங்கே இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ அந்த பாதையில் தான் பயணிக்கணும். ரெண்டு பக்கமும் பாதையில் மரங்கள் நிறைய, பறவைகளோட சத்தம், அப்படியே ஒரு ரம்யமான சூழலாக இருக்குது. இந்த Virupaksha caves போகிற பாதையிலெல்லாம் கடைகள் எதுவும் இருக்காது. நீங்கள் வந்து ப்ராப்பர் Trekking ஷூ போட்டுக்கலாம். இல்லை கால்நடையாக வெறுங்காலோட நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பழக்கப்பட்ட ஒரு காலாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஒரு ப்ராப்பர் சாண்டில்ஸ் போட்டுட்டு நீங்கள் நடந்தால் இந்த பாறையில் நடக்கும்போது ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள்லேருந்து நீங்கள் தற்காத்துக்க முடியும். அதே மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வர்றது சேஃப். ஏன்னா கொஞ்சம் மேலே ஏற ஏற மூச்சு வாங்குது, கொஞ்சம் டீஹைட்ரேட் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டதுன்னா, இது ஒன்றும் பெரிய ட்ரெக்கு கிடையாது, ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான். ஆனால் நடுவில் உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. அதனால் அந்த மாதிரி பார்த்து ஏறணும். தொடக்கத்துலேருந்து இந்த பாதை இப்படியே தான் போகுது. கொஞ்சம் ஏற்றம் இறக்கம், கரடு முரடான பாறைகளை அதுலேயே ஒரு ஆஃப் ரோடு மாதிரி போட்டு அதில் தான் பயணிக்கிற மாதிரி. வண்டியிலெல்லாம் 2 வீலரோ காரோ அப்படிலாம் வர முடியாது, நடந்து மட்டும்தான் போக முடியும். அங்கங்கே கொஞ்சம் ஃபாரினர்ஸ் வர்றதை எதிரில் பார்க்க முடியுது. அப்படி போயிட்டுருக்கேன். நான் இந்த Trekking அனுபவத்தெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். மூச்சு வாங்கும் தான், கஷ்டமாக இருக்கும் தான். ஆனால் இந்த ஏகாந்தமான சூழலை என்ஜாய் பண்ணிட்டு அங்கங்கே பாறை உட்காந்துட்டு அருமையாக பயணம் செய்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் கடக்க வேண்டிய தூரம் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு டைம் பாஸ்க்காக உங்கள் கூட ஒரு காட்சியை வந்து நான் விவரிக்கணும்னு நினைக்கிறேன். மதுரைக்கு பக்கத்தில் ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான். அவங்க வீட்டுக்கு உறவினர் யாரோ வர்றாங்க. அவர்கிட்ட அந்த பையன் பேசுகிறான். மாமா நீங்கள் எங்கேருந்து வரேல் அப்படின்னு கேட்குறான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, திருவண்ணாமலையிலேருந்து வர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளவுதான் அந்த காட்சியே. அந்த பையன் என்ன பண்ணிடுறான், அன்னைக்கு நைட்டோட நைட்டாக திருவண்ணாமலைக்கு புறப்பட்டுறான். ரொம்ப வித்தியாசமாக இருக்கு இல்லையா? திருவண்ணாமலை அப்படின்னு வார்த்தையை கேள்விப்பட்டோடனேயே தனக்கான இருப்பிடம் அதுவாக தான் இருக்க முடியும், நம்ம வந்து ஒரு யோகியாக மாறிடணும், தவத்தை நோக்கி நம்ம போயிடணும், இல்லற வாழ்க்கை இந்த குடும்ப பற்று பாசம் எல்லாத்தையும் விட்டுட்டு. அப்போ வந்து அந்த பையனுக்கு கல்யாணம்லாம் ஆகலை, ரொம்ப சின்ன பையன். அந்த பையனுக்கு ஒரு 13 வயதுல இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்து அப்படியே பந்தபாசத்தை எல்லாம் விட்டுட்டு திருவண்ணாமலையை நோக்கி புறப்பட்டு அந்த பையன் வந்துட்டான். அந்த பையன் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு இருக்கும். தெரியலன்னா கொஞ்ச நேரம் காத்துட்டு இருங்க, மீதி பயணத்தை முடிச்சுட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்படி ஒரு ரம்மியமான இடம், கரடு முரடான பாதைகள், மகான்கள் சித்தர்கள்லாம் எப்படி தான் இந்த மாதிரி இடங்களை தேடி கண்டுபிடிச்சி, அந்த காலத்தில் இந்த பாதையெல்லாம் இருந்திருக்காது இல்லையா? அப்போ கூட இந்த மாதிரி ஒரு இடத்துல மனித நடமாட்டம் குறைவாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் வந்து தியானம் செய்யணும்னு அவங்களுக்கு ஒரு வேட்கை வந்திருக்கு. அது ரொம்ப சரியான ஒரு முடிவு கூட. மனித நடமாட்டமே இங்கே இல்லை. இப்போ தான் Annamalayar க்கு தீபத் திருவிழா ரொம்ப கோலாகலமாக நடந்திருக்கு. இந்த நேரத்தில் நிறைய கூட்டம் அருணாச்சலேஸ்வரரை பார்க்கறதுக்கு வர்றாங்க போகிறாங்க. அது சிட்டிக்குள்ளே தான் நடக்குது. ஆனால் இந்த குகை பக்கம் பெருசாக மனித நடமாட்டம் இல்லை. தண்ணி சவுண்டு ரொம்ப க்ளோஸாக கேட்குற ஒரு இடமா இருக்குது. ஆனால் தண்ணியை பார்க்க முடியல. சலசலன்னு தண்ணி எங்கேயோ ஓடுற சத்தம் கேட்குது. உங்களுக்கும் கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தண்ணி ட்ரிப்பாகிற மாதிரி இருக்குது. அது ஒரு சின்னதாக அப்படியே ஓடையில் ஓடுற மாதிரி அழகாக இந்த தண்ணி அப்படியே ஓடுது. அதை கடந்து தான் நம்ம வரணும். அது அப்படியே அந்த பள்ளத்தை நோக்கி ஓடுற மாதிரி இருக்குது. நல்லா கவனித்து கேட்டிங்கன்னா அந்த தண்ணி சவுண்டு கேட்கும். என்னால் அது எங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. தண்ணியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஜூம் பண்ணி பார்த்தா இங்கே தண்ணி ஓடுறது தெரியுது பாருங்க. ஆனால் ரொம்ப சரிவாக இருக்குது. இந்த பாதையில் போக முடியாது. என்னென்ன பூச்சிகள் இருக்குன்னு தெரியல. அதனால் நம்ம பெட்டர் அந்த பாறை பாதை வழியாக போகிறது தான் நல்லது. ஆனால் தண்ணி சலசலன்னு இங்கே ஓடிட்டுருக்கு. அங்கங்கே ஃபாரினர்ஸ் எதிர்படுறத பார்க்க முடிஞ்சுது. கொஞ்சம் பேர் இப்போ நடந்து போகிறாங்க, ஒரு 4-5 பேர். அவங்க ருத்ராட்சம் அணிந்திருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எங்கேயோ ஒரு நாட்டில் பிறந்து நம்ம நாட்டுடைய இந்து கலாச்சாரத்தை புரிஞ்சு இங்கே வந்து அவங்க ருத்ராட்சம் அணிந்து நம்மளுடைய சிவபெருமானை வழிபடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான் அந்த தண்ணி கொட்டக்கூடிய அந்த அருவியை கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு குட்டி அருவி ஓடுது, கிட்டக்க போய் பார்க்கலாம்.
பாதையெல்லாம் இப்படி தான் இருக்கும். ஒரு சிற்றோடை மாதிரி தண்ணி சலசலன்னு இந்த நிசப்தத்தில் இந்த தண்ணி ஓடுறது ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் வந்து மழை தண்ணி அப்படியே எங்கெங்கேருந்தோ வந்து இங்கே ஒரு குட்டியாக அருவி மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கு. அருமையாக அது அப்படியே கடந்து போகுது. அதோட சத்தம்தான் அங்கே வர்ற பாதை பூரா கேட்டுட்டு இருந்துச்சு. இந்த தண்ணியை குடிக்கணும்னு ஒரு ஆசை வருது, தாகமாகவும் இருக்குது. தண்ணியும் எடுத்துகிட்டு வரல, அதனால் இப்போ குடிச்சிடலாம். சில்லுன்னு இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இதில் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தண்ணியை குடிச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். என்ன டேஸ்டாக இருக்குது தெரியுமா? சூப்பராக இருக்குது இந்த தண்ணி. சூப்பராக இருக்கு. நான் சமீபத்தில் படித்த ஒரு தகவலை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் துறவரம் அப்படிங்கிறது இப்போ 100% மக்களில் ஒரு 10% 20% மக்கள் துறவற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போவாங்க. அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி தேர்ந்தெடுக்கிறதா இருக்கலாம், அல்லது கல்யாணத்துக்கு அப்புறம் தேர்ந்தெடுக்கிறதா இருக்கலாம். ஆனால் அப்போ ஒரு விகிதாச்சாரம் நல்லாவே பெருசாக இருந்திருக்கு. சமீப காலத்தில் துறவரம் எடுத்துக்கிறது ஆணாவோ பெண்ணாவோ இருந்தால் எல்லாரும் பொதுவாக ஒரு கருத்து என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, குடும்பத்தோட வாழ முடியல, இவங்க வந்து குடும்பத்தோட வாழ்கிற அந்த வாழ்க்கை தெரியாதவங்க தான் குடும்பத்தை விட்டு விலகி போகிறாங்க, அல்லது இது ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கையை நோக்கி போகிறாங்க, வாழ்க்கையை நடத்த தெரில அப்படின்னு துறவற வாழ்க்கையை இழிவாக பேசுகிறது, அதை கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுகிறதெல்லாம் சமீப காலத்தில் நடந்திருக்கு. இதற்கு வந்து பல போலி சாமியார்கள், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் தான் இதுக்கு காரணம். துறவரத்து மேலே இருக்க மக்களுக்கு இருக்கக்கூடிய அபிமானமும் மரியாதையும் குறைஞ்சிருச்சு. ஆனால் ஒரு காலத்தில் துறவரம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு விகிதாச்சாரத்தில் இருந்துட்டு வந்திருக்கு. இல்லற வாழ்க்கையுடைய நிறைவா வானப்பிரஸ்தம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் தன்னுடைய மகன் மகள் எல்லாம் செட்டில் பண்ணிட்டு அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு பிறகு ரிட்டையர்மெண்ட்டுன்னு எடுத்த பிறகு கோயில் குளத்துக்கு போகிறதும் தனிச்சு வாழ ஆரம்பிக்கிறதும் இதெல்லாம் இருந்திருக்கு. அதையும் தாண்டி 70 வயசுக்கு மேலே கணவன் மனைவியை இழந்திருந்தாலோ மனைவி கணவனை இழந்திருந்தாலோ துறவரம்னு எடுத்துட்டு இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு பரம்பொருளை நினைக்கணும், ஆத்ம விசாரத்தை தொடங்கணும் அப்படிங்கிற பாதைக்குள்ளே போகிறது அது அரசர்கள் காலத்துலேருந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட முன்னாடி காலத்திலிருந்தே அது பின்பற்றி வரக்கூடிய ஒரு பழக்கமாக தான் இருந்திருக்கு. ஆனால் இடையில துறவரம் அப்படிங்கிற அந்த வார்த்தை, சந்நியாசம் அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் அது ஏதோ ஒரு தவறான ஒரு சொல் அப்படிங்கிற மாதிரியா மாறிடுச்சுங்கிறது தான் வருத்தத்திற்குரிய ஒரு செய்தியாக இருக்குது. இந்த Virupakshicaves இந்த வழியில் பார்த்தா ஒரு பெண் வந்து தலையில் அந்த முடியை மழிச்சிட்டு அவங்க வந்து மொட்டை அடிச்சுட்டு அழகாக வந்து அவங்க தியானத்தில் இருந்ததை பார்த்தேன். நம்ம போய் அவங்க கிட்டக்க போய் நம்ம வீடியோலாம் எடுக்க முடியாதுங்கிறதுனால எடுக்கலை. ஆனால் அந்த ஒரு பெண்ணை பார்க்கும்போது இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுது. ஏன்னா துறவரம்ங்கிறது ஒரு நிலைப்பாடு. மனசு வந்து சில நேரங்களில் நம்முடைய ஆன்மா என்ன மாதிரி வாழ்க்கையை விரும்புது அப்படிங்கிற ஒரு ஆன்ம தேடலில் ஈடுபடும் போது இந்த துறவரம் அப்படிங்கிற ஒரு பாதையை ஆன்மா வந்து விரும்புனுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துக்கு தான் கொண்டு போய் அது விடும். அந்த தேடல் வந்து அதிகமாக அதிகமாக உலக பற்றுகள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு குழந்தை குட்டின்னு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தெல்லாம் பாச பந்தத்தை எல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து அமைதியாக ஒரு இடத்துல செட்டில் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்று இருக்க தான் செய்யுது. அப்படி ஒரு பெண்மணி, அவங்க ரொம்ப யங்காக தான் இருந்தாங்க. ஆனால் அவங்கள பார்த்தது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியத்தை கொடுத்தது. இந்த மாதிரி இங்கே கிடைக்கக்கூடிய, இங்கே கிடக்கு இல்லையா அந்த கல்லெல்லாம் வச்சு இந்த மாதிரி சிலைகள், ஊதுபத்தி ஸ்டாண்டு, சாம்பிராணி வைக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்க தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஃபஸ்ட்டு எதுவும் இல்லைங்களா? பத்திரமா வச்சுங்க, பாக்கெட்டில் வச்சுங்க. அவர் ஃபாலோ பண்ணிங்க. இந்த மலையோட வடிவம் செய்கிறோம்.
ரொம்ப அழகாக,
இங்கே பாருங்க, பெரிய சைஸ்.
ரொம்ப அழகாக இருக்குங்க. மலையோட வடிவம்,
ஆமாம், அண்ணாமலையோட வடிவம். இந்தாங்க, ஸ்டில் எடுத்து அந்த எடுங்க.
Annamalayar, ஓம்
மலையோட ஓம்
ஓம் சிவலிங்கம், மேலே அந்த தீபத்தோட அந்த இதுவா,
சிம்பிள். ஆமாம்,
சூப்பராக இருக்குது. எவ்வளோ நாள் ஆகும் இதெல்லாம் செய்யறதுக்கு?
ஒன்று ஒன்று 2 ஹவரில் சேர்த்துக்குது, 2 நாள் சேர்த்துக்குது எல்லாம்.
இதில் மலை வடிவம் இருக்குது, லிங்கம் இருக்குது, ஓம் போட்டிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இது என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் ஹூ ஆம் ஐ, நான் யார் அப்படிங்கிற தேடல். ஸோ அதை குறிக்கிற விதமாக இந்த மாதிரி அருணாச்சலேஸ்வரர் இருக்கக்கூடிய அந்த மலையே இங்கே கடவுள் இல்லையா, அதனால் அந்த மலை மேலே வச்சிருக்கிற அந்த தீபம் எரியிற மாதிரியான அமைப்பு இதெல்லாம் பார்த்தேன். உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. கொஞ்சம் ஒரு கடையை பார்த்தோன்னா ஆசை வந்தது, லெமன் சோடா வாங்கி குடிக்கிறேன்.
இருக்குமா?
இது இல்லைன்னா நம்ம நடந்துடலாம், இருந்ததுனால ஆசை வந்துருச்சு. சரி, அவங்கக்கிட்டேருந்து லெமன் சோடா வாங்கி கொஞ்சம் எனர்ஜைஸ் பண்ணிக்கலாம். இந்த பாதையில் இப்படி நடந்து வந்தால் ஒரு வெளிச்சம், அப்படி வானம் வந்து நல்லா தெரிகிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டு இங்கே ஒரு பெரிய பாறை இருக்குது. அது மேலே ஏறி பார்த்தோன்னா திருவண்ணாமலை சிட்டி மொத்தமும் தெரியுது. Annamalayar கோயிலை சூப்பராக தரிசனம் பண்ணலாம். அத்தனை கோபுரத்தையும் ஒரே இடத்துலேருந்து பார்த்துடலாம்.
ஏறி வந்தது தான் மூச்சு வாங்குது. மற்றபடி ரொம்ப ரம்யமான ஒரு இடம். இந்த காட்டு வழியாக தான் இந்த பயணம். அப்படி வந்து மலையிலிருந்து இருக்கக்கூடிய வியூ பார்த்திங்கன்னா Annamalayar கோயிலுடைய 4 வீதிகளில் இருக்கிற பெரிய கோபுரம், சின்ன கோபுரம்னு எல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அண்ணாமலையாருக்கு அரோகரா. இப்படியே அந்த கோயில், நான் அண்ணாமலையாரும் Nandini யும், நந்திக்கு பதிலாக Nandini அப்படிங்கிற மாதிரி அந்த கோயில் பின் பக்கத்தில் தெரியுது. இந்த மலை உச்சியில் Nandini. சூப்பராக இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மலை ஒரு மேடு முகட்லேருந்து தான் நான் பார்த்தேன் அந்த கோயிலுடைய தரிசனம். இப்போ Annamalayar கோயிலை இங்கிருந்து பார்க்குறது இன்னொரு அழகான வியூவாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு மாதிரியான தோற்றம் கண்ணில் படுது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. 3 கோபுரங்களும் அப்படியே ஒரே நேர்கோட்டில் அமைஞ்ச மாதிரி, 3 இல்லை 4 கோபுரம் வந்து ஒரு நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த பக்கம் ஒரு கோபுரம் தெரியும், இந்த பக்கமும் அது வந்து கேப்பில் மறைஞ்சு போச்சு. ரொம்ப அழகாக இருக்குல்ல? இந்த கேப்பில் இருந்து பார்த்தாலும் சூப்பராக இந்த கோபுரங்கள் தெரிகிறதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பார்க்கலாம். ஸோ மலை உச்சியிலிருந்து Annamalayar கோயிலுடைய தரிசனம் பார்க்குறதுங்கிறது ஒரு தெய்வீக அனுபவமாக தான் இருக்குது. இப்படி காடு மலையெல்லாம் தாண்டி ஒரே மாதிரி பாதை தான். எப்படி வந்தால் அந்த பக்கம் யாரோ உட்காந்துருக்காங்க, அந்த இடம் தான் ஸ்கந்தாசிரமமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கெஸ். கிட்டக்க போய் பார்க்கலாம். ஸ்கந்தாசிரமங்கிறது இந்த இடம்தான். ஆனால் இப்போ க்ளோஸ்டாக இருக்குது. 8:30 to 4:30 திறந்துருக்குன்னு சொல்லி, ஆனால் இங்கே க்ளோஸ்டாக இருக்குது. இங்கே உள்ளே வந்து ஒரு தியான மண்டபம், அதில் தியானம் பண்ணலாம் போல் இருக்குது. பட் வந்தவங்கெல்லாம் இங்கேயே ஏகாந்த சூழலில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்து பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு. இந்த விருப்பாக்ஷா கேவ்ஸ்க்கு போகிற பாதை தான் இங்கே போர்டு போட்டிருக்கு பாருங்கள். இந்த ரூட்டில் போகிறது அவ்வளோ சேஃப் இல்லை, இந்த நிலச்சரிவு நடந்திருக்கிறதுனால அவ்வளோ சேஃப் இல்லைன்றாங்க. இருந்தாலும் போய் பார்க்கலாம். இந்த பாதை அப்படியே இறங்குற மாதிரி அப்படியே உயரத்துலேருந்து அப்படியே டவுனுக்கு வருது. இந்த பாதை வழியாக போனால் அந்த விருப்பாக்ஷா கேவை பார்த்துட்டு சீக்கிரமாகவே சிட்டிக்குள்ளே போயிடலாம், அது வேற ஒரு பாதை அப்படின்றாங்க. ஆனால் இந்த பாதையில் இப்போ பர்மிஷன் இல்லை, பட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிலச்சரிவுன்னு ஏற்பட்டது இப்போ சமீபத்தில்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட ஒரு பகுதியாக இந்த இடத்துலையும் பாறை உருண்டு இந்த இடத்த அடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டக்கு போனால் தான் தெரியும். அந்த அருவியோட சலசலப்பு கேட்க ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பாதையை கடந்து தான் போகணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை. இந்த இடத்துலேருந்து அழகாக தண்ணி கொட்டுற இந்த காட்சியை பார்த்துக்கிட்டே இங்கே கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாதையெல்லாம் இப்படி இருக்குது. இந்த பக்கமும் தண்ணி கொட்டிகிட்டு இருக்கு.
இந்த பாதை வழியாக தான் இப்போ போகணும். இந்த மலையிலேருந்து அழகாக தண்ணி கொட்டுற மாதிரி அருவி கொட்டிகிட்டு இருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த தண்ணி கொட்டுற சலசலப்பு. நடுவில் ஒரு மரம். சூப்பராக இந்த விருப்பாட்ச கேவ்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான். இதுக்கு மேலே தான் இந்த லேண்ட்ஸ்லைடு நடந்திருக்கு. கொஞ்சம் வேற ஒரு இடத்துல தான் 7 பேர் இறந்து போன செய்தியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடம் வேற, இந்த இடம் வேற. ஆனால் சலசலன்னு இந்த தண்ணி சத்தம் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த பாதை வந்து நல்லா டீப்பாக இறங்குது. அதாவது சமதளமாக நம்ம ஏறும்போது அப்படியே லைட்டான ஸ்லோப்பு தான் பார்த்தோம். இது வந்து என்னென்னா நல்ல டீப்பாக இறங்குது. இங்கேருந்தே காட்டுறேன், ஏன்னா நான் நடந்துக்கிட்டே எடுக்க முடியல வீடியோ, அந்த மாதிரி இருக்குது இந்த இடம். இந்த பாதையில் அப்படியே கவனமாக தான் நம்ம இறங்கி அப்படியே இந்த ஒரு பாறையெல்லாம் தாண்டி தான் இப்படி வரணும். இங்கேயும் தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கு. இதுதான் ரிட்டர்ன் ஆகிற பாதை. இந்த பாதையும் நம்ம சூஸ் பண்ணலாம், இல்லை வர்ற ஏறும்போது ஒரு பாதை வந்தோம்ல அதையும் சூஸ் பண்ணலாம். பட் இது வந்து ரொம்ப ஷார்ட்கட் அப்படின்னாங்க. அதனால் அதோட விருப்பாட்சா கேவ்ஸையும் நம்ம போய் பார்க்கணுங்கிறதுனால இப்போ Skandhashram மட்டும்தான் பார்த்துருக்கோம். ஸோ அதையும் பார்க்கணுன்ட்டு போகிறோம். Virupakshicaves வந்துட்டோம். இந்திய தொல்லியல் துறையுடைய கட்டுப்பாட்டில் இந்த குகை இருக்குது. க்ளோஸ்டாக இருக்குது. உள்ள ஒரு கோயில் மாதிரி ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் Virupakshicaves வந்து விருப்பாட்ச தேவாங்கிற ஒரு மகான் வந்து இங்கே தங்கியிருந்து தியானம் பண்ணதுனால Virupakshicaves அப்படின்னு பேர் வந்திருக்குன்னு சொன்னேன். அதை தவிர கூடுதலாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். இந்த இடம் வந்து பிரபலப்படுத்தப்பட்டதுக்கு காரணம் இங்கே வந்து இருந்த Ramanamaharishi. Ramanamaharishi இந்த இடத்துல தான் தியானம் பண்ணாருங்கிறது தான் இங்கே உள்ள இருக்கக்கூடிய மண்டபத்துல. இப்போ இதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்துல நிலச்சரிவு ஏற்பட்டதுனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வர்ற பாதையெல்லாம் ஏகாந்தமா அனுபவிச்சுட்டு வர முடியுது. இந்த உள்ள இருக்கக்கூடிய மண்டபம், அதை ஒரு மண்டபம் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அந்த குகையில தான் Ramanamaharishi பல ஆண்டுகள் தவம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த விருப்பாட்சி குகை வந்து பிரபலப்பட்டதுக்கு ஒரு காரணமா இருக்கு. ஏற்கனவே நான் 2 தகவல்கள் சொல்லியிருந்தேன். அதுல முதல் தகவல் ரமண மகரிஷிங்கிறத நான் சொல்லிட்டேன். இரண்டாவது தகவல், ஒரு குட்டி பையன் திருச்சுழி அப்படின்னு மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து புறப்பட்டு அண்ணாமலையாரோட ஐக்கியமாயிடணும்னு சொல்லிட்டு வந்தான் அந்த பையன் அப்படின்னு சொன்ன இல்லையா, அந்த பையனும் Ramanamaharishi தான். அவருக்கு தன்னை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆவல் வந்து அந்த ஆத்ம விசாரம்னு சொல்லக்கூடிய தன்னை சுயமா நம்ம யாரு அப்படிங்கிறத கண்டு உணரணும், நமக்குள்ள இருக்கக்கூடிய பரம்பொருளை கண்டு உணரணும் அப்படிங்கிறதுக்காக மதுரைக்கு பக்கத்துல திருச்சுழிங்கிற கிராமத்துல பிறந்த ரமணர் அங்கிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு வந்து இங்க வந்து அவரு குகையில தியானம் செஞ்சு பரம்பொருளோட கலந்தாரு அப்படிங்கிறது தான் நம்ம தகவலா தெரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு இடத்த உள்ள போய் நம்ம அந்த தியான மண்டபம் இருக்கு, ஸ்கந்தாசிரமத்திலையும் சரி, இங்க விருப்பாட்ச குகையிலையும் தியான மண்டபம் இருக்கு. ரெண்டுத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த ஒரு Trekking அனுபவம், இந்த வர்ற வழியில எல்லாம் அந்த ஓடை தண்ணி, அதுக்கப்புறம் அருவியோட சலசலப்பு சத்தம், இந்த இடத்துல அவர் வந்து வந்த காலத்துல இந்த மாதிரியான கரடு முரடான பாதை கூட கிடையாது. சுத்தமாவே காட்டு வழி பயணமா இங்க வந்து இந்த தனிமையில ஏகாந்தத்துல அருணாச்சலேஸ்வரரை நோக்கி தவம் செய்யணும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி நமக்கு இப்போ நமக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இந்த இடம் உருவாக்குதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா உருவாக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஏகாந்தத்தை அனுபவிச்சுட்டே வரும்போது இங்கேயே தங்கிடலாமா, இங்கேயே தியானம் பண்ணிட்டு அமைதியா உட்காந்துடலாமா, உலக வாழ்க்கையெல்லாம் அப்படியே விட்டுறலாமான்ற நினப்பு கண்டிப்பா வரத்தான் செய்யுது. நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி பயணப்பட்டு அவங்க Trekking அனுபவத்துக்காக வர்றாங்க. இந்த மாதிரி தியானம், தன்னை உணரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்கள் அப்படிலாம் பயணப்பட்டுட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப அற்புதமான ஒரு Trekking அனுபவமாகவும் இருக்கும். ஒரு ஆன்மீக தேடல்ல இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு புதுவிதமான ஒரு துவக்கமா இருக்கும். இந்த இடத்துக்கு வந்துட்டு போனா மாற்றங்கள் வரும். நிச்சயமா ஆன்ம தேடல்ல ஆன்ம விசாரத்துல ஈடுபடுறவங்களுக்கு இது ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்லாம் நான் செய்தியில படிச்சேன். அந்த மாதிரி மாற்றம் எனக்குள்ளேயும் நல்லா வரும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒவ்வொரு முறையும் என்னுடைய Trekking அப்போ நான் ஏதோ ஒரு பிளேஸுக்கு போனா நான் வேண்டிக்கிறது, நான் ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் அங்க இருக்கிற தெய்வத்தை வழிபடும் போது நான் வேண்டிக்கிற ஒன்னே ஒண்ணு, என்னுடைய சந்ததியும் இந்த இடத்த வந்து பார்த்து இந்த ஏகாந்தத்தையும் அருமையான அந்த இயற்கை சூழலையும் இறைவன் இங்க பரிபூரணமா நிறைஞ்சிருக்கிறதையும் உணரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையா வேண்டுதலா நான் முன்வைப்பேன். இப்போ உங்க அத்தனை பேருக்காகவும் வேண்டிக்கிறேன், இந்த இடத்த எல்லாரும் வந்து பார்க்கணும், இந்த ஒரு புது அனுபவத்தை எல்லாரும் அடையணும் அப்படின்னு சொல்லி நான் ரமண மகரிஷியையும் அருணாச்சலேஸ்வரரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இறங்கி வந்த பாதை எப்படி இருக்குங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். இப்படி கொஞ்சம் இறக்கமாக அப்படியே நம்மளை அப்படியே ஒரு ஸ்டெப்பு மாதிரி தான் வருது. ஃபுல்லாக படிக்கற்கள் மாதிரி அப்படி போட்ட மாதிரி தான் இந்த பாதை இருக்குது. ரொம்பவே கேர்ஃபுல்லாக எடுத்து வைக்கணும். அங்கங்கே ஷார்ப் எட்ஜஸோட பாதையெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி அங்கங்கே ஆரோ போட்டிருக்காங்க. அந்த ஆரோவை பின்பற்றி நம்ம அப்படியே போனால் கொஞ்சம் சேஃபாக இறங்கலான்ட்டு இதை போட்டு ஒரு டைரக்ஷன் போட்டு வச்சுருக்காங்க. தொலைதூரத்தில் வர்ற பாதையில் நிறைய பெண்கள் வந்து வயதான பாட்டிமார்கள் உட்காந்துருக்காங்க. அவங்கெல்லாம் வாழ்க்கையில் வேறு எதுவும் பிடிமானம் இல்லாமல் இந்த இடத்த வந்து தஞ்சமடைஞ்சவங்க மாதிரி தான் தெரிஞ்சாங்க. அந்த மாதிரி வர்ற வழியில் நிறைய சாமியார்களும் அங்கங்கே பார்க்க முடிஞ்சுது. இப்போது குகை நமச்சிவாயர் ஜீவசமாதின்னு ஒன்று போட்டிருக்கு. இவர் 17 வருஷம் மௌன குருவாக இருந்து ஜீவசமாதி அடைஞ்சார், மௌனமாகவே தியானத்திலேயே இருந்தார் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வர்றவங்க எல்லாருமே இந்த ஜீவசமாதியை கண்டிப்பாக போய் பாருங்க பாருங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே தான் இப்போ நம்ம போகிறோம். இந்த பக்கமாக ரைட் சைடில் ஒரு பாதை போகுது, அது வழியாகவும் இறங்கலாம். குகை நமச்சிவாயரை தரிசனம் பண்ணிவிட்டு இப்படி இருக்கிற ஸ்டெப்ஸ் வழியாகவும் இறங்கி நம்ம சிட்டிக்குள்ளே போயிடலாம். இந்த பாதை வழியாக வெளியாகும்போது இங்கேருந்து கோயிலை நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஒரு எண்டு வழியாக போயிட்டு இன்னொரு எண்டு வழியாக வர்றோம். இந்த எண்டு வந்து கோயில்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது நம்மளை. அந்த பாதை அப்படியே கண்டினியூ ஆகி சிட்டிக்குள்ளே கொண்டு வந்துடுது. இப்படியே வெளியாகிட வேண்டியது தான். இந்த பாதை வழியாக தான் அழகாக நடந்து இப்படியே வந்தோன்னா அருமையாக அருணாச்சலேஸ்வரர் கோயிலுடைய வீதிக்கு வந்து சேர்ந்துடுறோம். சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ், அருமையாக இருந்துச்சு எனக்கு. அண்ணாமலையாருக்கு அரோகரா. சூப்பராக இருக்குல்ல இந்த எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ல அதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான Trekking, 3 kilometre up and down, 6 kilometre ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து ஒரு மடக்கு தண்ணி குடிக்கும்போது ஏற்பட்ட அந்த ஒரு சுகம் தனி அலாதியானதாக இருந்தது. போகிற பாதையெல்லாம் அவ்வளோ ரம்மியமான காட்சிகள், ரொம்ப அழகாக இருந்தது. திருவண்ணாமலை வந்தீங்கன்னா கண்டிப்பாக விருப்பாட்ச கேவ்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஒரு புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அண்ணாமலையாருக்கு அரோகரா.